பாபு சார், வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்ல போது சுந்தரி மேடம். மேடம், உங்களை ஏற்கனவே கூப்பிட்டேன், எங்கள் ஆஃபீஸில் ஒரு வேக்கன்ட் இருக்குன்னு. நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டியோ?
இருக்கிற வேலை நல்லா போயிட்டு இருக்கு பாபு சார். அப்புறம் பார்த்துக்கிடுவோம். ஒரு 25,000 சம்பளம் வந்தாதான் ஒரு வேலையில போய் சேரணும்னு வச்சிருக்கேன். அது வரைக்கும் இந்த சின்ன சின்ன சில்லற வேலையை தான் செய்யணும்.
எங்கள் கம்பெனியில் ஸ்டார்டிங் ஒரு 12 கொடுப்பாவோ, அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். அதில் நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம் கிடைக்காது.
ஆமா, நான் ஏற்கனவே சொல்லிட்டியோ, எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு 5 வருஷம் இருக்கு. அதனால வேற நல்ல கம்பெனி வந்து சொல்லுங்க.
எப்படி இருந்தாலும் இந்த பாபு மனுஷனுக்கு இந்த சுந்தரினால கொஞ்சம் பல்லு இழிச்சு தான் பேசுறாருன்னு.
சரி, அப்படி சொல்லாத. முதல்ல தான் அவர் அப்படி பேசிட்டு இருந்தாரு. இப்ப நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லாட்டி சும்மா பேசிட்டு இருப்பாவோ.
ஆனால் என்ன ஃபோன் காட்டணும்? எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கணும், ஆனால் ரேட்டு கம்மியாக இருக்கணும். சும்மா டம்மியாக ஒரு நல்ல ஃபோனாக கொடுங்க.
எவ்வளோ கொழுப்பு இருக்கும் இந்த மனுஷனுக்கு. வாங்கி கொடுக்குறது உருப்படியாக வாங்கி கொடுக்காம எல்லாம் இருக்கணுமா, இன்னும் டம்மியாக இருக்கணுமா? இந்த வாரேன். ஏ பாபு.
என்ன நெட்டம்மா, எவ்வளோ நேரமாக காத்துக்கிட்டு இருக்கோம்? சீக்கிரம் வா, ஃபோன் பாரு.
என்னது டம்மி போன அது இதுன்னு காதில் விழுது? சின்ன வயசுல ரோஸ் கலரில் ஒரு ஃபோனை வச்சு எல்லாரும் கேட்போம்ல, தேவோடா தேவோடா ஏழு மலை தேவோடா, அதுமாதிரி ஃபோன் வாங்கி கொடுக்கலான்னு வைக்கிறோம். மூக்கை நறுக்கி போடுவேன் நறுக்கி.
இல்லட்டி நீ வீட்டில் தானே இருக்க, உனக்கு சும்மா ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள ஒரு நல்ல ஃபோனாக வாங்கி தரேன். ரொம்பலாம் யூஸ் பண்ண முடியாது, செல்ஃபிலாம் ரொம்ப சுமாராக தான் இருக்கும். ஏற்கனவே உன் மூஞ்சி வேற ரொம்ப ஒரு மாதிரி அடி வாங்கியிருக்கு பத்தியா, செல்ஃபி எடுத்தனா இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
கரெக்டாக சொன்னார் பாபு.
ஆமாம், ஏன் மூஞ்சி ரொம்ப அடி வாங்கியிருக்கு. இவர் பெரிய அழகேஸ்வரன். மரியாதை 20,000 ரூபாய்க்கு ஃபோன் வாங்கி கொடுங்க.
ஏட்டி வீட்டில் வச்சு 15 தானட்டி பேசிட்டு வந்தேன், இப்போ என்ன 20ங்க?
தள்ளி போறமையா. யோ தம்பி, இது நம்ம அண்டையில் நல்ல இது செடி முளைச்சிருக்கு. இது தம்பி ஒரு நல்ல போனை எடுத்து கொடுப்போம் 20,000 ரூபாய்க்கு.
தம்பி 15க்கு போட்டுப்பா, 20லாம் நம்ம கட்டுப்படி ஆகாது.
பாபு சார், ஒன் டைம் எடுக்கீங்க, நல்ல யூஸ்ஃபுல்லா எடுத்து கொடுங்க.
சுந்தரி மேடம், இவளுக்கு ஊர் சுற்றுறதுக்கே நேரம் காணாது. சும்மா எப்பயாவது ஃபோன் பேசுவா. இவ யார்கிட்ட பேச போறா? அவங்க அம்மா அப்பா எல்லாம் இங்கே தான் இருக்காவோ. அவளுக்கு சொந்தக்காரங்க வேற யாருமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் இங்கே தான் சுற்றிட்டு தெரியுதா. மிஞ்சி போனால் அந்த பங்கஜக்காக்கு தான் ஒரு ஃபோன் அடிப்பா. அவளுக்கு தேவையே இல்லை ஃபஸ்ட்டு.
தம்பி, நீ நல்ல பெரிய பெரிய சினிமா ஸ்டார்லாம் வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபோன் எடுத்து காட்டுப்பா.
ஏக்கா ஐஃபோன் கட்டவா?
iPhone, my phone, your phone, எல்லா ஃபோனையும் காட்டு.
நெட்டமா மெண்டல், ஐஃபோனில் 50,000 60,000 ரூபாய்க்கு மேலே இருந்து தான் வரும். நீ உயிர் எடுக்காத.
அட லூசு பாபு மனுஷா, எடுத்த உடனே பிச்சைக்காரத்தனமாக ஒன்றுமே இல்லாத மாதிரி பார்த்தோன்னா அவனை நம்ம வந்து ஒன்றுமே இவங்க எடுக்க மாட்டோம்னு சொல்லி பழைய அட்டு போனை தூக்கி போட்டுருவான். ஒரு அவன் சொன்ன மாதிரி நல்லா ஐபோனு my phone எல்லா ஃபோனையும் பார்த்துட்டு அப்புறம் ஐயோ இது அது நல்லா இல்லையே, இது அது சரியில்லை இது சரியில்லையே அப்படின்னு சொன்னால் அவனும் கேட்டுக்கிடுவான். அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவையோ அந்த ஒரு ஃபோனை எடுத்துகிட்டு வந்துருவோமே.
இங்க பாரு, இப்போ 20,000 ரூபாய்க்குள்ளே தான் எடுக்கணும். அதுக்கு மேலே 5 பைசா வந்துட்டாலும் நான் ஓடிடுவேன்.
புலம்பிட்டே இருப்பார். ஆ தம்பி, நீ இந்த மை போனை ஐ போன் எடுத்து காட்டுப்பா.
பானுமா, நீங்கள் மட்டும் நம்ம சைக்கோ சரவணனை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா இந்த கையில் ஒரு ஐஃபோன், அந்த கையில் ஒரு ஐஃபோன், உங்கள் தலையில் ஒரு my phone, இப்படி ஏகப்பட்ட ஃபோனோட தெரியலாம். எப்படி முடிச்சிருவோமா?
உடல் மண்ணுக்கு, உயிர் வந்து மொட்டை மேனேஜருக்குப்பா.
நீ உயிரை கொடுக்குறவ கிடையாது, உயிரை எடுக்கிறவ.
இங்க இரு கீதா, சும்மா சும்மா வெளி இடத்துல வந்து அசிங்கமா நாகராக நீட்டிக்கிட்டு இருந்தா பத்துக்காமா. உன்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசணும்னு வந்தாலே நீ இப்படிதான் பண்ணது. எனக்கு எரிச்சலா இருக்கு. போ அப்படின்ட்டு பேசாத.
பனிக்குட்டி, இப்பெல்லாம் நீங்க என்கிட்ட பேசுறதே இல்லை தெரியுமா? ஆ, எங்க வீட்டுக்கு பால் ஊத்த வர மாட்டேக்க, முட்டை கொண்டு வர மாட்டேக்க. வை டார்லிங், என் மேல ஏதாவது கோவமா?
ஆமாட்டி, ஒரே முதுகு வலி, என்ன செய்யனே தெரில போ.
ஏய், I gate you. ஏம்மா, எவ்வளோ நாளாச்சு இந்த டைலாக்லாம் கேட்டு? வா, பழைய இளிச்சக்காவா வா, நல்லா ஜாலியா சூப்பரா நாட்டியா இரு. எப்போ பார்த்தாலும் இன்னும் ஒரு மாதிரி கிளவி மாதிரி ஆயிட்டு எப்பெல்லாம். நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணு. என்ன டீ செய்ய? அப்போ நல்ல ஊதாரியா தெரிஞ்சேன், நல்ல ஜாலி பண்ணிக்கிட்டு. இப்போ பொறுப்பு வந்துட்டு, கவலை வந்துட்டு, பிள்ளைய நினச்ச கவலை, எதிர்காலத்தை நினச்ச கவலை, அதனால சாலியே வரமாட்டேக்கு போ. வாழ்க்கைனா கவலை இருக்க தான் செய்யும். நீ என்ன சாலி வர மாட்டேக்கு சளி வர மாட்டேக்குன்னு இருக்க. சந்தோஷமா இருந்துட்டு போகணும் வாழ்ற ஒரு வாழ்க்கையை.
சார், இது iPhone 13. இது வந்து 60,000 ரூபா வரும். வாங்குறீங்களா? சூப்பராக இருக்கும். எப்பா, நீ சும்மா 60 70ன்னு இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காதப்பா. நான் சொன்னதை எடுத்துக்காட்டு.
எங்க கொண்டா பார்ப்போம்.
நெட்டம்மா, அந்த ஃபோனை தொட்டினா கையை கடிச்சு துப்பிடுவேன்.
ஏ அப்பா, ஏன் இந்த மனுஷன் இப்படி வராரு? ஒரு போனை கூட வாங்கி பார்க்கக்கூடாதா? நம்மளால வாங்க தான் முடியாது, தொட்டாது பார்க்கணே. இப்போ போனே பல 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 பலன்னு இருக்கேன்னு. ஆ, ஒரு பவுனு தங்கம் வாங்கிடலாம். ஆ பரவாயில்ல, போனுக்கு கொண்டு இப்படி தான் போடுதா அவ்வளோ.
இன்னொன்று இருக்குது, அது இதை விட சூப்பராக இருக்கும்க்கா.
அப்படியா? எடு பார்ப்போம்.
நெட்டம்மா, நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா நான் கடையை விட்டு ஓடிடுவேன் பார்த்துக்கோ.
ஏ அப்பா, நான் வந்து கேட்ட அடமா பிடிச்சேன். எதுக்கு இப்படி வாரீரு? எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போமே. ஒரு 4 போனை வாங்கி பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. பேசாமல் இரியும், ஒன்றும் தெரியாது இவருக்கு.
அக்கா, இது iPhone 15க்கா. இதோட ரேட்டு 79,000.
எப்பா பல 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 பலன்னு சொல்லிக்க பாபு, இது நல்லா இருக்கா?
நெட்டம்மா, நான் கிளம்பு தானே.
எச்சி இருங்க, பார்க்க விட மாட்டேக்காரு. இந்தாப்பா பொத்துனாப்புல வச்சுக்கோ. கேரள் கீரல் விழுந்துட்டுனா ஒரு கேரளுக்கு 1000 ரூபான்னு கேட்டுக்கிட்டு தொலைச்சிடாதப்பா. நாங்களே கஷ்டப்பட்டு நடுத்தர குடும்பம். சரி, எதுக்கு இம்புட்டு ரூபா கொடுத்து இதை போனை வாங்குதாவோ? அதில் என்னதான் இருக்குது?
அக்கா, அது பிராண்டடுக்கா. அதில் கேமரா கிளாரிட்டிலாம் சூப்பராக இருக்கும். பின்னாடி நிற்கிறாங்களா சாரு, சாரோட மண்டையில் எத்தனை நரைச்ச முடி இருக்குங்கிறது கூட அது சொல்லிடும். அதில் அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும் ஃபோனு. அப்புறம் பெரிய பெரிய செலபிரிட்டிஸ்லாம் இதுதான் வச்சுருப்பாங்க. அதுதான் பெருமை.
மேய்க்கிறது எருமை, அதில் என்ன பெருமை? சரிப்பா, நீ நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி எடுத்து போடு.
நம்ம தகுதினா என்னதுக்கா? இப்போ ஒரு 15,000 ரூபாயிலேருந்து எடுத்து போடுப்பா. இந்த நாலுமே வேறு வேறு பிராண்டு. ஆனால் எல்லாமே 16, 15, 17 அந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்குறீங்களா? நல்லா சூப்பராக இருக்கும். கேமரா நல்லா தண்ணி மாதிரி இருக்கும்.
தண்ணி மாதிரி இருக்குமா? அதுக்குன்னு குடிக்கவா முடியும்? ஏ பானு, சத்தியமா சிரிப்பே வரல. நீயும் உன் சிரிப்பும் உன் கொண்டையும் எரிச்சலா இருக்குப்பா. ஏட்டி, உன்னை நான் ஏதாவது பண்ணனா? எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட வந்து ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கப்பா? என்னன்னே தெரியல, உன்னை பார்த்தாலும் எனக்கு பிடிக்கவே மாட்டுக்கு. என்னெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். பெரிய தனுசு பட்டி. ஆமா, நீ பெரிய ரம்பா நினப்பு பாரு. எந்த நேரமும் டவுசரோட போட்டுக்கிட்டு இருக்கா. ஒரு கவுனு, அந்த பக்கம் அப்புறம் கீத்த மாதிரி ஒரு கவுனு, பாவம் கிழிஞ்ச கவுனான்னு ஒரு 10 மாசமா போட்டு தெரியுதா. ஒரு சேலை உடுத்த மாட்டியோ?
என்ன ஏன் பேரடிப்படுது? நாக்க நீட்டி விட்டுற வேண்டியதான்.
இல்ல இல்ல, சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி பானுமதி, அந்த ஆளு உன் கூட வண்டியில ஏறி வந்துட்டானே அதே நினைச்சதும் கவலைப்பட்டுட்டு இருக்காது சரியா? இது தெரியாம ஆக்சிடென்டா நடந்து போச்சு. நான் அதை நினைக்கவே இல்லை. அவன் ஒரு மெண்டலு, அவன் பாட்டுக்கு கிறுக்கு மாதிரி பின்னாடி ஏறி வந்துட்டான். ரோட்ல போகும்போது ஒரு குரங்கு என் வண்டியில ஏறினதான் நான் நினைச்சுக்கிட்டேன். நீ அதை பெருசா ஒன்றும் நீட்டாதானேப்பா. ரோட்ல எல்லாரும் பார்த்துருப்பாங்களாட்டி நீ என் கூட சொடிய வந்ததே எனக்கு அது வேற பயமா இருக்கு. இது நாலு பேர் நாலு விதமா பேசக்கூடாது பத்தியா? கல்யாணம் முடியாத பிள்ளை பத்தியா?
கல்யாணம் முடியாதவன் சொல்லு, கல்யாணம் முடியாத பிள்ளைன்னு சொல்லாதீங்க. ஆமா பிள்ளை, ஏமா பிள்ளை கிழவி.
கீதா, நான் உன்கிட்ட எதுவும் பேசல பத்துக்க சரியா? என்கிட்ட தயவு செஞ்சு பேசாத, உன்னை பார்த்தாலே கோவமா வருதுடி.
எனக்கு ஒன்று பார்த்தாலே கிண்டல் அடிக்கணும் வம்பளுக்கணும் போல இருக்கு.
தம்பி வேற கொஞ்சம் காட்டுப்பா. சார் இது கொஞ்சம் பழைய ஃபோன் மாடல் தான். ஆனால் ஃபோன் நல்லா சூப்பராக இருக்கும். சவுண்டு கூண்டெல்லாம் சூப்பராக இருக்கும். கேமராலாம் அப்படி ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் அந்த அக்கா மாதிரி வயசானவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓய், யாரை பற்றி வயசானவனே சொல்லிட்டு இருக்க? மண்டையை பிச்சு எரிஞ்சு விடுவோம் பத்துக்க.
ஏக்கா நீங்கள் தானே இப்போ வயசான மாதிரி வாயை ஒரு மாதிரி வைக்கீங்க.
நீ ரொம்ப கண்டியம் என் வயசு என்னன்னு மண்டையை உடச்சு விடுவோம் பத்துக்க. ஒழுங்கா நல்ல போன் எடுத்துக்காமி.
கோவப்படாத நெட்டம்மா.
எப்படி பேசதான் பாருங்க பாபு மனசா, எனக்கு கோவமா வருது சை.
தம்பி அந்த ரெண்டாவது ஃபோனை எடுப்பா, அது நல்லா இருக்கு. இந்தாங்கண்ணே, இதோடைய விலை 17,500 ரூபா. சூப்பராக இருக்கும்ண்ணே, 5G phone.
Babu Babu வாங்குங்க, நல்லா இருக்கு பாபு வாங்குங்க.
அப்போ இது ஓகேவா நெட்டம்மா?
ஐ சூப்பரா இருக்கி, சூப்பரா இருக்கி.
தம்பி இதையே பேக் பண்ணியிருப்பா. கொஞ்சம் ரேட் ஏதாவது குறைக்க முடியுமாப்பா? குறைச்சி தானே சொல்லியிருக்கேன். வெளியெல்லாம் 20,000 ரூபா. ம் ம் சரிப்பா, ஒரு 500 ரூபாயாவது குறைச்சி போடு சரியா? ஹெட்செட்டு சார்ஜரு எல்லாம் இருக்குல்ல? எல்லாம் இருக்குண்ணே.
பாபு மனசா ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கி.
ஆ சரி சரி.
புது போன் எடுத்தாச்சு.
அதுக்கே எந்த ஆட்டம் ஆடுத?
சந்தோஷ ஆட்டம்.
ஏட்டி நீ வண்டி ஓட்டுவல்ல? நான் சூப்பரா தாறுமாறா ஓட்டுவேன் மிட்டி. ஏட்டி வரும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. வண்டி லேசாக கீழே விழுந்துச்சு. எனக்கு அது ஓட்டுறதுக்கு பயமா இருக்கு. எனக்கு வண்டி ஓட்டி அவ்வளவா பழக்கம் கிடையாது. என் வண்டியை நீ எடுத்துட்டு போயிருந்தியா? நெட்ட வெளியே புருஷன் கூட தான் வந்திருக்கா, நான் அவங்க கூட தொத்திட்டு போயிருவேன். சரி அப்ப நீ என் கூட வந்துரு வண்டியில. அவங்க கூட எதுக்கு போற? ஒருக்க விழுந்ததுனால எனக்கு அதில் திருப்பி போவதுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. ராத்திரி வேற இருட்டிட்டு பத்தியா? நான் உன் கூட வரல, நான் வந்து நெட்டவள்ளி பாப்பு கூட போயிருந்தேன். நீ யாராவது ரெண்டு பேரும் அதில் வச்சுக்கோ. ஏம்மா சுந்தரி, என்னையா ஏத்திக்கம்மா. எம்மா வீட்டுக்கு நேரத்தோடி போனோமா, பிள்ளைகள் பசியோட இருப்பாளுவோ.
அப்ப நான் இழிச்சக்கா பனிமலர் பட்டியல என்ன செய்யறது? எங்களையும் ஏத்திட்டு போங்க. வந்தா எல்லாரும் ஒன்றா வண்டியில போகணும், இல்லைன்னா எல்லாரும் நடந்து போகணும், இல்லைன்னா பஸ்ல போகணும். ஆமா சொல்லிவிட்டேன்.
ஆமா பஸ்ஸும் கிடைக்காத, என்ன செய்யன்னு தெரியலையே. பாபு தம்பி நான் உங்க கூட வந்துருந்தேனே, கூட்டு போயிருங்க, தயவு செஞ்சு நேரத்தோடி போகணும்.
எத்தனை பேர் இருக்கீங்க? 2 4 6 7 பேரா? ரெண்டு வண்டியில் எப்படி 7 பேர் போக முடியும்?
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். ஆமா ஒரு வண்டியிலே நாலு நாலு பேரை வச்சு கூட்டு போங்க.
சீதாக்கு போலீஸ் பிடிச்சிட்டான்னா என்ன செய்ய?
அதெல்லாம் ராத்திரி பிடிக்க மாட்டாங்க பாப்பண்ணே, வாங்க போவோம்.
ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியலையே. வேகமாக வாங்க, நேரத்தோடி போவோம்.
எம்மா எப்படி போய் சேர போறோமோ தெரியலையே.
கெட்டுன பொண்டாட்டியை போய் இப்படி வீலில் உட்கார வச்சு கூட்டு போறாரு இவரெல்லாம் ஒரு மனுஷன்.
கீதா மூச்சு முட்டுது, கீதா அமுக்காதம்மா.
இக்க பேசாம வாங்க காக்கா, போறதே பெருசா இருக்கு. நான் பின்னாடி கிடந்து மலர்ந்து சாவது காக்கா.
சரி, அந்த பனிமலர் பாட்டி கூட நல்லா சம்முன்னு உள்ள போய் உட்காந்துக்கிட்டு முன்னாடி நம்மளாம் கிடந்து திண்டாடிட்டு வரோம், மூச்சு விட முடியலையே.
நெட்டமா கொஞ்சம் மண்டையை குனிஞ்சு உட்காரு நெட்டமா மறைக்கி.
இந்த இளிச்சக்காவது முன்னாடி உட்காரலாம்ல, என்னைய கொண்டு உட்கார வச்சிருக்கா பஸ்ஸை.
லூஸ் மாதிரி பேசாதட்டி. அந்த அக்கா எப்படி உட்காருவாவோ முன்னாடி வந்துக்கிட்டு? நீ தான் உட்காரணும், நீ தானே என் பொண்டாட்டி.
பாபு சார் கொஞ்சம் பின்னாடியே வாங்க, பயமா இருக்கு.
சுந்தரி மேடம் ரொம்ப கவனமா ஓட்டுங்க, பயங்கர வெயிட்டா இருக்கும் வண்டி. வண்டி ஒரு பக்கமா இழுத்துறாம பார்த்து பார்த்து.
ஏற்கனவே வண்டி நல்லா விழுந்துட்டு பாலத்துக்கிட்ட. வண்டி வேற எப்படி இருக்கோ தெரியல. ஒரு 4 பேர் உட்காந்துருக்காவல, இங்க நாலு அங்க நாலு, கஷ்டமா தான்.
ஒரு ஆட்டோவாவது பிடிச்சிருக்கலாம். இப்படி இடிச்சிட்டு போகணுமா? கேட்டால் ஆட்டோ கிடைக்காது, நம்ம ஊருக்குள்ளே வரமாட்டோம், நம்ம தெருவுக்குள்ளே வரமாட்டான் பியோ.
அங்க ஒரு பையன் வரமாட்டுக்கானே என்ன செய்ய, அதனாலதான் இப்படி திண்டாடிட்டு போக வேண்டியதா இருக்கு. இங்க பாரு ரோட்ல ஒரு மனசால் நடக்காவலான்னு.
ஏ சீக்கிரம் போங்க, ஒரு மாடு ஏன் மாடு மாதிரி தெரியுது, சீக்கிரம் போ.
ஏ கிழவி மரியாதையா உட்காந்துரு, நான் இங்க படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், எந்திரிச்சு நிக்க உட்காரு கிழவி.
இது பேராது பங்கஜக்கா மேலே ஏறிட வேண்டியதான்.
ஏட்டி என்ன என் மேல ஏறி இருக்க தலை மேல?
ஏக்கா இதுக்கு மேலே நான் பின்னாடி உட்காந்து நான் விழுந்து செத்துருவேன் காக்கா, கொஞ்சம் அசஸ் பண்ணிக்க காக்கா.
கடவுளே, எல்லாரையும் பார்க்க பயங்கரமாலாம் இருக்கு.
பாபு வண்டியை முந்துங்க, அவங்க வண்டியை நம்ம வண்டியை அன்னைக்கு போட்டி போட்டுறணும். Race race.
நீ லூசு லூசு, வாய மூடு.
பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணுமே. சுந்தரி எங்கேயாவது நிப்பாட்டுவியாமா? உன் மோரையில நிப்பாட்டுவேன், அமைதியா வந்துருப்பாங்க சக்கா. நானே ஓட்ட முடியாம ஓடிட்டு பாரு, கண்ணு வேற சரியா தெரியல, கண்ணாடியை வேற துடைக்கணும், இந்த கிழவி வேற கால்குலையும் கைக்குலையும் குடையுது.
பனி நீ எப்பவுமே இங்க எல்லாத்துக்கும் சாணி.
மாடு மாடு அழகான மாடு, எங்க வீட்டு மாடு.
நீ மூடு மூடு வாய மூடு. ஏ ஆத்தே என்ன இருட்டா இருக்கு, பின்னாடி இருந்து யாரும் இழுத்துருவாங்களோன்னு பயமா இருக்கு. எல்லாரும் முன்னாடி தானே இருக்கியோ.
சுந்தரி மேடம் கொஞ்சம் வேகமா ஓட்டுங்களேன், பின்னாடி கின்னாடி இடிச்சிடக்கூடாது. இடிச்ச பங்கஜக்கம் முதுகுல தான் இடிக்கும்.
யாத்தே பாபு தம்பி அப்படி எதுவும் பண்ணிராதியோமா? பாபு சார் முடியல, வண்டி ரொம்ப மோசமா போகுது, வண்டி சங்கான் சங்கான்ல போகுது. மெதுவா போனாலும் பரவாயில்ல, வேகமா போவாதீங்க, எல்லாரும் சேஃபா போகணும்.
ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரையும் பயம் காட்டி நைஸா ஒரு பயத்தை காட்டி விடுவோம்.
யாத்தே நிறையலா கத்துது, எம்மா என்ன பயங்கரமா இருக்கு இடம், சுடுகாடா பாபு இது?
யாருக்கு தெரியும், அது பாட்டுக்கு போக்கில் போயிட்டு இருக்கோம். சுந்தரி மேடம் தான் நான் ஃபாலோ பண்ணி போறேன். சுந்தரி மேடம் எந்த ரோட்டை பிடிச்சு போறீங்க?
பாபு சார் எனக்கு ராத்திரி அவ்வளவா கண்ணு தெரியாது பத்துக்கிடுங்க, அதுவும் கண்ணாடி வேற போட்டிருக்கேன் பத்தியெல்லாம், ஒரு மாதிரி மங்களா தான் தெரியும். ஏதோ குருட்டான் போக்குல போய்கிட்டு இருக்கு வண்டி, போற போக்குல போவோம். அங்கிட்டு போய் ஏதாவது ரோடு கரை வந்ததுன்னா அப்படியே வழியை காட்டு போயிட வேண்டியதான். எம்மா பெட்ரோல் வேற இருக்கான்னு தெரியலையே. ஏ பானு பெட்ரோல் போட்டியாட்டி? 1 லிட்டர் போட்டேன், அது போதுமான்னு தெரியலையே. அட பீத்த செருக்கி வழியில நின்னுட்டு நாங்க 4 பேரும் மாட்டி தொலைஞ்சிருவோமே.
சரி நிக்காது நிக்காது, நீங்க பாட்டுக்கு போங்க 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 மேடம்.
ஏ பியாதி எடுப்போம், மழை வேற பெய்யுது. அட கடவுளே, மழையில மாட்டிக்கிட்டோமே, என்ன செய்ய?
ஐயோ, சும்மாவே கண்ணு தெரியாது, இப்ப மழை தண்ணி வேற படுதே கண்ணாடியில. கடவுளே, நான் என்ன செய்வேன்? என் புருஷனே வேலை வெட்டிக்கு போகாம இருப்பா, என் பிள்ளை அனாதை ஆயிருமே. அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது சுந்தரி, நீ பாட்டுக்கு போ. உனக்கு என்னட்டி குந்தாணி சம்முன்னு உட்காந்துட்டு வாரியோ? நாலடி வண்டி இழுத்து இழுத்து ஓட்டுதே. என்னம்மா சுந்தரி, நல்லா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு மரியாதை இல்லாம ஏசுதே.
அதுதான் சுந்தரி ஸ்டைலு. நல்லா இருப்பா, இருந்தாப்புல நல்லா பிடிச்சி மானங்கட்டங்களுக்கு கிழிச்சு விட்டு போயிடுவா.
ஐயா, போன வேற தண்ணியில் பட்டுட்டுன்னா இந்த மனுஷன் நம்மள நிலையா நின்று கொண்டு விடுவார. ஏம்மா ஒளிச்சு வைப்போம்.
போனை உள்ள வை நெட்டம்மா, தண்ணி பற்ற போது.
இருமியா காதில் வந்து விண்ணு விண்ணு கத்துதா இருப்பா. பேக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டேன்ப்பா.
பக்கத்துல வந்துட்டோம்னு நினைக்கேன். சுந்தரி மேடம் கொஞ்சம் இழுத்து ஓட்டுங்களேன்.
சும்மா இருங்க பாபு சார், நான் எங்க கண்ணும் தெரியாம ஒண்ணும் புரியாம ஓட்டிக்கிட்டு இருக்கேன். வேகமா போங்க வேகமா போங்கன்னு பாடா படுத்துதாரப்பா.
பாபுக்கும் கிளி உழுது போலயே.
எப்பா, ஒரு வழியா நம்ம ஏரியாக்குள்ள வந்துட்டோம். சுந்தரி மேடம் நிறுத்துங்க நிறுத்துங்க.
எப்பா வந்துட்டோம் நினைக்க. கடவுளே தப்பிச்சுண்டா சாமி. இறங்குங்க கேட்டி, எல்லாரும் இறங்குங்க கேட்டி. பீத்த சிரிக்கீங்களா? எப்பா ஒரு வழியா வந்து சேர்ந்தாச்சு. எம்மா எம்மா.